இந்த ஆண்டின் முதல் 3 மாதங்களில் மட்டும் 150,000க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிறுவன ஊழியர்கள் தங்கள் வேலைகளை இழந்துள்ளனர். உலகளவில் நடக்கும் இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கை சிங்கப்பூர் ஊழியர்களையும் பாதித்துள்ளது. இது பற்றி ஆராய்கிறது தமிழ் முரசின் ஒரு நிமிட செய்தி. கடந்த பல ஆண்டுகளாக தொழில்நுட்ப நிறுவனங்கள் துரித வளர்ச்சி கண்டு வந்தன. கை நிறைய சம்பளத்துடன் பல ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டனர். ஆனால் அந்த நிலைமை இப்போது மாறிவிட்டது. Twitter, Microsoft, Meta, Amazon, Google போன்ற பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் சென்ற ஆண்டிலிருந்து ஊழியர்களை ஆட்குறைப்பு செய்து வருகின்றன. ஃபேஸ்புக்கின் தாய் நிறுவனமான மெட்டாவில் 21,000 ஊழியர்கள், அமேசானில் 27,000 பேர், கூகுள் நிறுவனத்தில் 12,000 பேர் என்று ஆட்குறைப்பால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகிறது. சிங்கப்பூரை பொறுத்தவரை சென்ற ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப நிறுவன ஊழியர்கள் ஆட்குறைப்பு செய்யப்பட்டுள்ளனர். இந்த போக்கு இந்த ஆண்டும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு என்ன காரணம்? அதிகரிக்கும் பணவீக்கம், வட்டி விகிதம், மெதுவடையும் பொருளியல் வளர்ச்சி போன்ற காரணங்களை சுட்டிக்காட்டலாம். இந்நிலையில் செலவை குறைக்க பல தொழில்நுட்ப நிறுவனங்கள் ஆட்குறைப்பு செய்து வருகின்றன. பாதிக்கப்பட்ட ஊழியர்களின் நிலைதான் என்ன? பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் பொறியியல், நிர்வாகம், மென்பொருள், மனிதவளம் போன்ற பல துறைகளை சேர்ந்தவர்கள். அவர்களில் பலரும் மீண்டும் வேலை தேடி வருகின்றனர். இந்த நிலைமையிலும் ஒரு நல்ல செய்தி. பாதிக்கப்பட்டவர்கள் வேறு வேலையை தேட மனிதவள அமைச்சு உதவி வருகிறது. அதோடு ஆட்குறைப்பு செய்யப்பட்ட பலரை சிறிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் வேலைக்கு எடுக்க ஆர்வம் காட்டி வருகின்றன. தங்கள் தொழில்நுட்ப திறன்களை மேம்படுத்த அவர்கள் கை கொடுப்பார்கள் என்பது அந்நிறுவனங்களின் எதிர்பார்ப்பு. தொடர்ந்து தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள்.